ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தைப்பட்டம் இருபத்தி ரெண்டாவது நாளுங்க. ஸோ ஓரளவுக்கு நம்மளோட விதைகள் எல்லாமே வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்துட்டு பாருங்கள், பவளமல்லி செடி. ஸோ நாத்தா வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, இதை வந்து மேக்ஸிமம் வந்து பூக்களை வந்து பறிச்சுட்டு இந்த மாதிரியான காஞ்ச இலைகள் இருக்கு இல்லையா, ஸோ இந்த மொட்டு மொட்டு வர அந்த இடம் இருக்கு இல்லையா, இதையும் வந்து கட் பண்ணி விட்டுருவோம். ஒரு கொஞ்ச நாளாக வந்து இதை கவனிக்கல. பூக்கள் வந்துட்டு பூக்கள் ரெகுலராக பூக்கள் வச்சுட்டே இருக்குங்க. ஸோ குறைஞ்சது ஒரு ரெண்டுலேருந்து மூணு பூக்களாவது வச்சிருது, தினமுமே வச்சிருது பூக்கள். கவனிக்காதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா விதைகள் போட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இங்கே தெரியுதுங்களா, இங்கே அப்புறம் இங்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று தான் வந்துட்டு நம்ம இந்த மயில் மாணிக்கம் பார்த்துட்டு இருக்கும்போது தான் வந்து இந்த விதைகளையவே நான் வந்து கவனித்தேன். ஸோ இந்த விதைகள் வந்து வளர விட்டோம் அப்படின்னா பூக்கள் வந்து குறைஞ்சி போயிருங்க. இந்த கொனையில் மட்டும் காஞ்சிருக்கு. இந்த விதைகள் மட்டும் வளர விடாமல் நம்ம கட் பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து ரெகுலராக பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விதைகள் வருது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்த விதைகளை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஸோ மேக்ஸிமம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த இந்த பூக்கள் பூத்து முடிஞ்சதுமே இந்த இடத்த கட் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், இங்கேருந்து மறுபடியும் புது கிளை ஒன்று உருவாகும். ஸோ அதுலேருந்து நம்ம வந்து மறுபடியும் பூக்கள் வைக்கும். இது வந்துட்டு நம்ம விதை கவனிக்காமல் விட்டனால விதைகள் இதாயிருச்சு. இந்த விதைகளும் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பக்கம் அப்புறம் இங்கே இருக்க விதைகள். ஸோ நீங்கள் விதைகள் மூலிமா உற்பத்தி பண்ணுவீங்க, உங்களுக்கு விதை தேவைப்படும் அப்படிங்கும்போது கூட நீங்கள் வந்து கொஞ்சம் செடி நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா விதைகள் வர்றதுக்கு விடுங்க. ஸோ இப்போ சின்ன செடியாக இருக்கும்போது விதைகள் வந்து விடாதீங்க. ஸோ விதைகள் விட ஆரம்பித்தோம் அப்படின்னு வைங்களேன், அந்த நம்மளோட நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் சத்துக்கள் எல்லாமே வந்துட்டு இந்த விதை தயாரிக்கிறதுலேயே வந்து போயிடும். பெருசாக வந்து அடுத்து பூக்கள் வந்து தளிர்கள் வச்சு பூக்கள் வைக்கணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாயிரும். ஸோ இந்த பவளமல்லியை பொறுத்தளவில் சீசனில் கிடையவே கிடையாதுங்க. ஸோ நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து செடி வந்து கட்டிங்ஸாவோ இல்லை நாத்தாவோ வாங்கி வளர்த்திட்டீங்கன்னு வைங்களேன், ஸோ ரெகுலராகவே வந்து பூக்கள் இருக்கும். ஸோ இந்த பக்கமும் வந்து விதை போட்டிருக்கு, ரெகுலராகவே பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும் தினமும். ஸோ அது வந்து செடி வந்து எவ்வளோ அடர்த்தியாக வளர வளர நமக்கு நிறைய பூக்கள் பூக்குங்க. ஸோ இந்த பூக்கள் பூத்துச்சு அப்படின்னா அந்த பக்கம் போகும்போதே அவ்வளோ வாசமாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு ஏர் ஃப்ரெஷ்னர் மாதிரின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த பூக்கள் எல்லாமே வந்து நம்ம வந்து ம மலர்ந்ததுக்கப்புறமா பறிச்சுட்டு கொண்டு போய் வீட்டில் வச்சோன்னு வைங்களேன், அவ்வளோ ப்ளசண்ட்டான ஒரு ஸ்மெல்லுங்க அது. ஸோ பாருங்கள், பூக்களும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ஸ்மெல்லுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப மெயின்டெனன்ஸ் வந்து தேவையில்லை. ஸோ இந்த நல்ல வாசம். ஸோ இந்த செடிக்கு பொறுத்தளவில் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது தேவையே இல்லைங்க. ஸோ ஒரு பேக்கில் வச்சிட்றோம். பேக்கில் வச்சுட்டு நம்ம நார்மலாக என்ன பாட்டிங் மிக்ஸ் கொடுப்போம் அப்படிங்கிறத பார்த்துட்டு மண், உரம், இல்லைனா எரு, காயற்பித்து வேணுன்னா காயற்பித்து. ஸோ அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வேப்பம் புண்ணாக்கு கலந்து நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வளரும். இது வந்துட்டு எங்களோட வீட்டில் வந்து மரமாக வச்சுருக்கோம். ஸோ தரையில் மரமாக வச்சுருக்கோம். நிறைய பூக்கள் பூத்துட்டே இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வருஷம்லாம் இருக்கும்னு வைங்களேன். அவ்வளோ பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். மரத்தை வந்து நம்ம வெட்டி விட்டு அது எந்த அளவுக்கு அடர்த்தியாக வளருதோ அவ்வளோ பூக்கள் பூக்குதுங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே வந்துட்டு நிறைய பூக்கள் பூக்குது. நம்ம வந்து கரெக்டாக அந்த இடத்துல உடச்சி உடச்சி விட்றதுனால அவ்வளோ பூக்கள் பூக்குதுங்க. மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்குறக்குமே வந்துட்டு இது ரொம்ப நல்ல பெஸ்ட்டான ஒரு செடி மரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தினமும் பூக்கள் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த பூச்செடியை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ நல்ல ஒரு ப்ளசண்ட்டான ஸ்மெல்லும் கூட, நான் வளர்க்குறக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஸோ ரொம்பவே வந்து சிரமப்பட முடியாது அப்படிங்கிறவங்க கூட இந்த செடிகளை வந்து வளர்த்திடலாம். ஸோ அப்புறம் பாருங்கள், இது வந்து பிரம்ம கமலம். இந்த ஒயிட் கலரில் வந்து பூக்கள் பூக்கும் இல்லையா, ஸோ அந்த செடி இந்த ஹேங்கிங் பாட்டில் இது வந்து நம்ம வீட்டிலேருந்து கொண்டு வந்த செடி தான். கட்டிங்ஸ்லேருந்து வளர்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு கட்டிங்கை கொண்டு வந்து இதில் வந்து வச்சேன். ஸோ ஹேங்கிங் பாட்டில் தான் வச்சுருக்கேன். எப் எப்படி வளருது பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ இதாக வந்திருக்கு அப்படின்னு. ஸோ இதுலேருந்து மறுபடியும் புது புது கிளைகள் வளர்ந்துட்டே இருக்குங்க. ஸோ இந்த பூவை பொறுத்தளவில் இதுக்கு வந்து ஜூலை தான், July to June, so June to July அந்த ஒரு ஒன் ஒரு மாதம் அதுதான் வந்துட்டு டைமே, கிளைமேட்டுன்னு சொல்லலாம், சீசன்னு சொல்லலாம். அந்த டைமில் தான் வந்து நிறைய பூக்கள் பூக்கும். ஸோ இது வந்துட்டு எப்படின்னா கட்டிங்லேருந்து வச்சோம் அப்படின்னா ஒரு த்ரீ இயர்ஸ் ஆகும் பூக்கள் பூக்கிறதுக்கு, வளர்க்குறது, பூக்கள் மலர்றதுக்கு. இது வந்து என்கிட்ட ரொம்ப வருஷமாகவே இருக்குது. ஸோ அதுலேருந்து நானும் ஒரு கட்டிங் வச்சு அந்த கட்டிங்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிங் இது பண்ணிகிட்டே தான் இருக்கிறது. இதை வந்து இந்த பாட்டில் வச்சுருக்கேன், ஹேங்கிங் பாட்டில். ஸோ இதை வந்துட்டு நம்ம கொஞ்சம் நம்ம பன்னெண்டுக்கு பன்னெண்டு பேக் மாதிரி மாற்றி வச்சோன்னு வைங்களேன். மாற்றி வச்சுட்டு இதை வந்து கொஞ்சம் சப்போர்ட்லாம் கொடுத்து கொஞ்சம் அழகாக வளர விட்டோம் அப்படின்னா இந்த ஜூன் ஜூலையில் வந்து பூக்கள் எதிர்பார்க்கலாம், எதிர்பார்த்துட்ருக்கேன். ஸோ அதுக்கான கொஞ்சம் மெயின்டெனன்ஸும் வந்து பண்ணணும். ஸோ நம்ம போட்ட வெந்தயக்கீரை பாருங்கள், ஸோ முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், காலிஃப்ளவராக முட்டைகோசா அப்படின்றது எனக்குமே தெரியல. ஸோ நம்ம வந்து நாற்று போட்டு வச்சோம் இல்லையா, அதுலேருந்து மாற்றி வச்சது. ஸோ இந்த பேக்கில் வந்து மூணு செடி. இந்த பேக் வந்துட்டு நம்ம இது வந்து நம்மளோட தயாரிப்புங்கிறனால வெர்டிக்கல் பேக் மாதிரி பிளான் பண்ணி பண்ணோம். பன்னெண்டுக்கு பன்ன பன்னெண்டுக்கு பதினஞ்சு, ஹைட்டு வந்து பதினஞ்சு இன்ச் வர மாதிரி பேகு, பன்னெண்டு இன்ச் வந்து அகலம் வர மாதிரி பேக் இது. ஸோ இதில் வந்துட்டு ஒரு பத்து பவுச் வர மாதிரி நம்ம வந்து இந்த வெர்டிக்கல் கார்டனில் ஸ்பேஸ் அவ்வளோ இல்லை அப்படிங்கிறவங்களுக்குலாம் இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ மேலே வந்துட்டு வேறு ஏதாவது செடி வச்சுக்கலாம். இந்த பவுச்சஸில் வந்துட்டு நீங்கள் வந்து பாலக்கீரை வளர்க்குறீங்க, இந்த செப்பரேட்டாக ஒவ்வொரு செடி வைப்ப வைப்போம் இல்லையா, இந்த ரெயின் லில்லி வைக்கணும், இல்லைன்னா ஸ்ட்ராபெரி வைக்கணும். இப்போ வந்து நான் காலிஃப்ளவரும் முட்டைகோஸும் போட்டு வச்சுருக்கேன்.
இதுவும் வந்துட்டு நல்லா தான் இருக்குது, க்ரோத்தும் வந்துட்டு நல்லா தான் இருக்குது. ஸோ நமக்கு தேவையான உரங்கள் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருவோம். ஸோ இங்கேருந்து எல்லா பவுச்சுக்குமே வந்துட்டு உரங்கள் போகுங்க. ஸோ இதில் வந்து இன்னும் கொஞ்சமாக அப்கிரேட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி புதுசான க்ரோ பேக் நம்ம ரெடி பண்ணிட்டோம், அந்தளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சு அப்படின்னா நான் வந்து ஷேர் பண்ணுறேன் அது எப்படி அப்படிங்கிறத. இதுலேயும் வந்துட்டு இந்த முட்டைகோஸ் இருக்குது. அடுத்து பாருங்கள் நூல்கோல். ஸோ நம்ம வந்து ஆடிப்பட்டத்தில் இல்லை இல்லை இந்த நவம்பர் டிசம்பர் அந்த டைமில் போட்டது. ஸோ செடி இங்கிருந்து ஒரு ஒரு அடிக்கு மேலே வளர்ந்துட்டு, ஸோ இந்த இடம் தான் வந்து அந்த நூல்கோல் காயாக மாறுற இடம். இங்கே தான் வந்துட்டு அந்த காய் வந்து வளர்ந்துட்டுருக்கு. ஸோ அந்த காய் வந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டு இருக்குங்க. ஸோ செடி வச்சு ஒரு ரெண்டு மூணு மாதம்லாம் ஆகுது, கிட்டத்தட்ட நாற்பது நாளுக்கு மேலே ஆகிடுது அந்த காய் உருவாகிறதுக்கே. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டான காய்கறிகள் வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்களா இந்த சீசனுக்கு அப்படிங்கிறத எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.